Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பத்தாயிரம் பதிமூணாயிரம் நல்லாவே ரீச் ஆகுது. ஆனால் ஏன் ஒருத்தருமே லைக் பண்ண மாட்டீங்கன்னு தான் தெரியல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுறீங்களே. நம்மளால் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? அந்த தண்ணி can business பண்ணுற எங்களுக்கு உங்கள் ஆதரவு கொடுக்கறதால எவ்வளோ நாங்கள் முன்னேறுவோம்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஆதரவு கொடுக்க மாட்டீங்க? அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தரும் தண்ணி கேன் லேட்டாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு எப்படிலாம் நீங்கள் திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் ஃபோனில் பேசும்போது கண்ணால் காதால் நானே பார்க்குறேன். ஸோ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராரு அப்படின்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயில் காலத்தில் தண்ணி சுத்தமாக கிடைக்கவே மாட்டுது. ஃபேக்ட்ரியெல்லாம் தண்ணி இல்லைல்லன்னு சொல்லி ஒவ்வொரு ஃபேக்ட்ரியாக திரிஞ்சு அதை வெயிலில் தூக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து தெரியுமா உங்கள் வீடு வீடாக போடுறாங்க. அதை மட்டும் மனசில் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி குடிக்காமல் நம்மளால் இருக்க முடியாதுல்ல. அந்த தண்ணி கேன் தொழில் பண்ணுற எங்களுக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் சண்டே வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். காலைல எழுந்தோடனே நான் வந்து பால் முதல்ல காசிடுவேன். ஏன்னா தம்பி எழுந்தோடனே பால் கேட்பான். நைட்டு சமைச்ச பாத்திரம்லாம் இருக்கும், அதை எப்பயும் வந்து எல்லா பெண்களும் கழுவுற மாதிரி காலைல எழுந்தோடனே நான் கழுவிடுவேன். கழுவுறதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டை வந்து நீட்டாக பெருக்கி விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பெருக்கி தான் தூங்குவேன். இருந்தாலுமே எறும்பு வந்துடுது, அதனால் நான் வந்து க்ளீனாக பெருக்கிடுவேன். இன்றைக்கி பார்த்தா சமத்துக்கும் இந்த மாதிரி தம்பி அவங்க அப்பா கூட வந்து தூங்கிட்டு இருந்தார். நான் பெருசாக வீட்டில் எந்த வேலையுமே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கவும் மாட்டேன். அவர் செஞ்சாலும் வேணான்னு சொல்லிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே செய்யக்கூடிய அந்த வேலை ரொம்பவே கஷ்டம். வீட்டில் இருக்கக்கூடிய வேலை விட அது ரொம்ப கஷ்டன்றதை நான் உணர்றேன். அதனால் நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நான் பார்த்தீங்கன்னா ஏடு நிறையா இருக்கிற அந்த பகுதியை எடுத்து காஃபி போட்டு கொடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு ஒரு சைடு வச்சுட்டேன். மீன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன், காலையிலே வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே புளியெல்லாம் ஊற வச்சுட்டேன். இட்லி பொடி அரைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க தயவு செஞ்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய மீனெல்லாம் வறுக்கலான்னு சொல்லி நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக அந்த நீட் மீன் எல்லாத்தையும் எடுத்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புக்கு வந்து கட் பண்ண வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாத்திரத்தெல்லாம் அப்படியே ஒரு சைடு வேகமாக கட கட கடன்னு கழுவிட்டேன். ஸோ யாரெல்லாம் வந்து மீனை வாஷ் பண்ண, அதாவது க்ளீன் பண்ணாமல் வாங்கிட்டு வருவீங்க, கட் பண்ணாமல் வாங்கிட்டு வருவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே வந்து கட் பண்ணாமல் தான் வாங்கிட்டு வருவேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கழனி இடத்துல தான் இருக்கோம். பக்கத்தில் நிறைய மாங்காய் தோப்பு இருக்குது. ஸோ ஐம்பது ரூபாய்க்கு நான் போயிட்டு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். அவர் எனக்கு இலவசமாக தான் கொடுக்குறேன்னாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து விவசாயிங்களுடைய உழைப்பு என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்களுக்கே ரெண்டு ரூபா நாலு ரூபா கிடைக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மரத்தையும் வச்சு வளர்க்குறாங்க. அதனால் நான் கையில் பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த தாத்தா அப்போ கூட வேணவே வேணாமான்னாரு. நீங்கள் முதல்ல பிடிங்க தாத்தா, நான் இதே ஷாப்பில் போய் வாங்கினேன்னா இதில் கம்மியாக தான் கொடுப்பாங்க, நீங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட அப்படியே பணம் கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனை வறுத்தாச்சு, குழம்பெல்லாம் அப்படியே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த மாங்காய் போட்டு நீ குழம்பு வச்ச ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர டேஸ்ட்டு தெரியுங்களா, செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் மீன் குழம்பு வைப்பேன், ஓரளவு சுமாராக இருக்கும் சாப்பிட்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பா எழுந்துட்டாங்க.
அவங்க எழுந்தோடனே ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, இல்லை வெஜிடபிள் கேட்பாங்க, கேரட்டு அந்த மாதிரி வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன். காலையில் வந்து அதான் சாப்பிடுவாங்க. காஃபி டீ எல்லாம் பாப்பா வந்து மோஸ்ட்லி ரேர் சாப்பிடவே மாட்டாங்க. அப்புறம் தம்பி அப்படியே முழிச்சு கொட்டை கொட்டை பார்த்துட்டு இருந்தாரு. குழம்பு அப்போ தான் பாதியில் கொதிச்சுட்டு இருந்துச்சு. சரி வேக வேகமாக நம்ம செஞ்சிடலாம் சொல்லிட்டு இதுக்கிடையில் துணியெல்லாம் துவைச்சி எடுத்துகிட்டு போய் காய போட்டேன் காலையிலே. சரி சண்டேனாலே வந்து எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் இப்போல்லாம் இருக்குது, வேலைக்கு போகும்போது எப்படா சண்டே வருமோன்னு இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கும்போது ஏன்டா சண்டே வருதோன்னு இருக்குது. அப்புறம் தம்பிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அவனுக்கு காலையில் எப்பயுமே டானிக் கொடுப்பேன். ஸோ அந்த டானிக் கொடுத்துட்டு குழம்பு அப்படியே சுட சுட ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நேற்று ஈவினிங் vlog வந்து கொஞ்சம் கிளிப்பிங் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு சாப்பாடாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவருடைய கஷ்டத்துக்காகவாது நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ச்சி உங்கள் ஆதரவு கொடுங்கன்றதுக்காக தான் நான் இந்த கிளிப்பிங் போட்டிருக்கேன். பல கடவுள் இருந்தாலும் உண்மையாலுமே எங்களுக்கு சோறு போடக்கூடிய கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி இல்லைன்னா எங்களால் வீடு வீடாக தண்ணி கேன் போட முடியாது. அடிக்கடி ரிப்பேர் ஆகும். ஸோ அதுக்கும் செலவு பண்ணணும் அப்படின்னும் போது வீட்டையும் பார்க்கணும், கடனையும் அடைக்கணுன்னும் போது ஒரு மனுஷனால் ரெண்டு குடும்பம், நாலு குழந்தைங்க, கடன் பிரச்சனை, இதுக்கிடையில் வரக்கூடிய செலவு எல்லாத்தையும் பார்க்கணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது ஒரு சப்போர்ட் என்னால் கொடுக்க முடியாதா அப்படின்றதுக்காக நானும் வீடியோ எடுத்து எடுத்து போட்டு சில நேரத்தில் நொந்தே போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா வர்றாங்க, வீடியோ பார்க்குறாங்க, அவங்க மட்டும் போகிறாங்க, ஒரு கமெண்ட் ஒரு லைக் கொடுக்குறது மூலயமா நான் கொஞ்சம் முன்னேறுவேன்ல ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் உங்கள் யாருக்குமே தோணவே மாட்டேதுன்னு தான் எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் வருதுன்றதை நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்து லைவ்லேயோ வீடியோலேயோ சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உள்ளங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்னை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு நான் ரெக்வஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ தண்ணி கேன் வந்து போடும்போது எனக்காக வீடியோ எடுத்து அனுப்பிச்சார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கையில் வந்து வீடியோ கேமரா பிடிச்சிருக்காரு, ஒரு கையில் தூக்கி தூக்கி வச்சார். எனக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் யாரையாவது எடுக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்ல, எதுக்கு மாமா இப்படிலாம் கஷ்டப்பட்டு அனுப்புறீங்க, இதில் அந்த அளவுக்குலாம் சம்பாதிக்கவும் முடியல, அந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட்டும் கொடுக்க மாட்டுறாங்க, அது நிறையா வந்து பணக்காராக இருக்கவங்களுக்கு தான் வந்து நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும், நம்மளை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், உன்னோட ஆசை இல்லை இதில் நீ வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்காக என் சப்போர்ட் எப்பயுமே இருக்கும், கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வெயில்லையும் இவ்வளோ வெயிட்டை தூக்கிக்கிட்டு வீடியோவும் எடுத்து அனுப்பிச்சார் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட அந்த உழைப்புக்காகவாது நீங்கள் லைக் போடுங்க. நான் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. யூடியூப்பில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, லைக் போட்டால் தான் அந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டு போகும். நீங்கள் யாரோ ஒருத்தங்க ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்க்குறதாலும் யாரோ ஒருத்தவங்க லைக் போடாமல் டிஸ்லைக் போட்டு போகிறீங்க. மனுஷங்களுக்கு மனுஷங்களே உதவி பண்ணாமல் இப்படி டிஸ்லைக் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன காரணம் தான் எனக்கு புரியல. ஸோ நான் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்குறேன். Tata bye.